மாநில சுயாட்சி தொடர்பான முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்தை வரவேற்பதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக ஆளாத மாநிலங்களில் எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டு வருவதாகவும், ஆளுநர் மூலமாக மாநிலங்களை ஆள வேண்டும் என்று பாஜக நினைப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மாநில சுயாட்சி இந்த பரிந்துரையை தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, பாராட்டுகிறது. இன்றைய காலகட்டத்திற்கு இது தேவையானது. பிஜேபி ஆளாத மாநிலங்களில் எல்லா உரிமைகளையும் பறிக்கும் முயற்சியில் தொடர்ந்து பாஜக அரசு செயல்பட்டு வருகிறது. ஆகவே ஆளுநர் மூலமாக மாநிலங்களை ஆள வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அரசமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தை பொருட்படுத்துவதில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை எப்படியெல்லாம் சிதைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் சிதைப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.